மிக மிக கடினப்பட்டு சுற்றுச்சூழலை உணர்ந்தாள் சத்யா. நாடி நரம்புகளில் ஊடுருவி உடம்பெங்கும் நடுக்கம் பரவியது. சொல்லு சத்யா, யார் அந்த மகேந்திரன்? சத்யா கண்ணீர் மல்க தலை கவிழ்ந்திருந்தாள். சொல்லுன்றேல, ஏமாந்தவன் கேள்வி கேட்கக்கூடாதா? ஐயோ, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. நான் உங்களை எந்த அளவு நேசிக்கிறேன். வசனம் பேசாத, பதில சொல்லு. மகேந்திரன் யாரு? அவன் என்னை காதலிச்சான். நீ? அது அது நான் அப்போ சின்ன பொண்ணுங்க, உலகம் புரியாத வயசு, ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் விரட்டி விரட்டி காதலிச்சான். அந்த இன்ஃபேக்சுவேஷனை காதல் நினச்சி நானும் நீயும் காதலிச்ச. இல்லைங்க, விவரம் தெரிஞ்சு நான் நேசித்த ஒரே ஆண் நீங்கள் தான். என்ன அழகாக பேசுகிற சத்யா, முத்த வரைக்கும் இடம் கொடுத்துருக்க. யார் கண்டது அதற்கு மேலும். ப்ளீஸ் ப்ளீஸ், அபாண்டமாக பேசாதீங்க. பதினாறு பதினேழு வயசு காதலை பற்றி என்னங்க தெரியும்? அவன் தப்பானவன் தெரிஞ்சதும் அவனை ஒரேடியாக தலை முழுகினேங்க. ஓஹோ, அதனால தான் அவன் கொடுத்த லெட்டரையும் ஃபோட்டோவையும் பத்திரமா வச்சுருந்தியாக்கும். உண்மையை சொல்கிறேங்க, அவன் எனக்கு நிறையவே கடிதம் கொடுத்தான். எல்லாத்தையும் கிழிச்செறிஞ்சிட்டேன். இது மட்டும் எப்படியோ எதுலேயோ தங்கிடுச்சு. ஏன் இத்தனை பெரிய விஷயத்தையும் என்கிட்ட மறைச்ச? பயமாக இருந்துச்சுங்க. அதனால் என்னை வெறுத்துடுவீங்களோன்னு. என் மனசில் உங்களை தவிர யாரும் இல்லை. அப்படி இருக்க ஏன் இதையெல்லாம் சொல்லி வீணா மனத்தாங்களை உண்டு பண்ணணும்னு? சத்யா, நீ சொல்கிறதுல எத்தனை சதவீதம் உண்மை எத்தனை சதவீதம் பொய்ன்னு நான் கண்டறிய விரும்பலை. அந்த மகேந்திரன் இப்போ எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்க கூட விரும்பலை. அவன் அப்போவே அவங்க அப்பாவுக்கு மாற்றல் வந்ததா நார்த்து சைடில் நான் தான் தெரிஞ்சுக்க விரும்பலேன்னு சொல்கிறேன்ல என்றான் அனல் கக்க. வாயடைத்து போனான். நடந்ததெல்லாம் சரியா தப்பான்னு பகுத்து பார்க்கிற விசாலமான மனசும் எனக்கு இல்லை. நான் அப்பட்டமாக ஏமாற்றப்பட்டிருக்கேன். எனக்குன்னு வர்றவ மனசாலும் உடம்பாலும் சிறு கீறல் கூட இல்லாமல் இருக்கணும்னு சின்ன வயசுலேருந்தே எதிர்பார்ப்பேன், ஆசைப்பட்டேன். உன் கடந்த கால வாழ்க்கையை என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. நீ அப்போவே சொல்லியிருந்தா நம்ம கல்யாணமே நடந்திருக்காது. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு தெரிஞ்சதால் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியாது. என் என்ன சொல்கிறீங்க? சத்யாவிற்கு தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. நாம் பிரிகிறத தவிர வேற எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஐயோ, பேசுறது நீங்கள் தானா? அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க, என்னால் முடியாதுங்க என அழுதாள். என்னால் முடியும் என்றான் அழுத்தமாக. நான் மறைச்சது தப்பு தாங்க. அதுக்காக வேற என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுங்க, என்னை கைவிட்டுடாதீங்க. நீ வேற ஒருத்தனை காதலிச்சதையே தப்புங்கிறேன். மறைக்காம சொல்லியிருந்தாலும் கல்யாணம் அது இதுன்னு எங்கள் அம்மா மனசை கஷ்டப்படுத்தாமல் இருந்திருப்பேன். என்னை விற்று சத்யா, இங்கே இருந்து மேலும் என்னை அசிங்கப்படுத்தாதே. வார்த்தைகளால் அசிங்கப்படுத்தினான் அவளை. என்ன நடக்கிறது இங்கோ? பதினாறு வயது வாழ்க்கையை முடிவு செய்கிற வயதா?
ஒவ்வொரு பெண்ணின் ஆணின் பள்ளி பருவத்திலும் பெரும்பாலும் எட்டி பார்க்கும் சலனம்தானே இது. ஏன் இவர் கடந்த வாழ்க்கையில் எந்த பெண்ணையுமே பார்த்து சலனப்படாமல் இருந்திருப்பாரா? காதலுக்கும் சலனத்துக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்கிறதே. அந்த மகேந்திரன் தப்பானவன் என்று தெரிந்ததும் ஒதுங்கி ஒதுக்கினேனே. அவன் முகம் நினைவு பெட்டகத்திலிருந்து எப்போதே அழிந்து போனதே. இவர் எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை தருகிறாரே. என்னால் எப்படி முடியும்? அவரை பிரியறதா? நினைக்கும் போதே உயிர் பிரிந்து போய்விடும் போல் இருக்கிறதே. அந்த வீட்டில் ஒவ்வொரு வினாடியும் வேண்டாத கசப்புடனும் மௌனத்துடனே இறந்தன. சத்யா அழுதழுது நெஞ்சம் வறண்டு போனாள். மைனாவதியோ ஆர்ப்பாட்டமே நடத்தி கொண்டிருந்தாள். நாக்குதான் பெண்ணுக்கு வால், அது எப்போதும் துருப்பிடிப்பதே இல்லை. மைனாவதி தன் நாக்கால் அவளை சுழற்றி சுழற்றி அடித்தாள். அவளை கேவலமாய் விமர்சித்தாள். அவள் இருக்கும் வீட்டின் தான் இருக்க மாட்டேன் என்று முரண்டு பிடித்தாள். அலுவலகம் போனாலும் அதே சிந்தனை. வீட்டிற்கு வரவும் பிடிக்கவில்லை. சத்யா முகம் பார்க்க பிடிக்கவில்லை. அம்மாவின் கத்தல் பிடிக்கவில்லை. பைத்தியம் பிடித்து விடும் போல் இருந்தது. அம்மா தீவிரமாய் இருந்தாள். தன் வார்த்தைக்கு செவி சாய்க்கவில்லை என்று அவள் வீட்டை விட்டு வெளியேற அவளை தடுப்பதற்குள் தாவு தீர்ந்து போயிற்று. சத்யா எவ்வளவோ மன்றாடியும் அவளை அவளின் பெற்றோரிடம் ஒப்படைக்க அழைத்து வந்தான். பெட்டியுடன் முகவாட்டத்துடன் மகளையும் மாப்பிள்ளையும் பார்த்ததும் ஏதோ பிரச்சனை என்று தான் நினைத்தனர் அவளை பெற்றவர்கள். வாங்க மாப்பிள்ள, தீபன் சேர் எடுத்து போடு, மகா காஃபி போட்டு எடுத்துட்டு வா. பரவாயில்லைங்க, காஃபி எல்லாம் வேண்டாம், உங்கள் பொண்ணை விட்டுட்டு போக தான் வந்தேன். விட்டுட்டு குழம்பியவர், நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போகிறீங்களா மாப்பிள்ள? இல்லைங்க, இனி உங்கள் பொண்ணு உங்களோட தான் இருப்பாள் நிரந்தரமாக. என்ன சொல்கிறீங்க மாப்பிள்ள? தூக்கி வாரி போட்டது அங்கிருந்த அனைவருக்கும். தயவு செய்து என்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றத நிறுத்துங்க முதல்ல. விஷயம் விபரீதமானது என்று புரியவே அரண்டு போயினர். ஏன் ஏன் இப்படியெல்லாம்? நான் உங்கள் தங்கையை டைவர்ஸ் பண்ண போகிறேன் மிஸ்டர் தீபன். என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு தலையும் இல்லாமல் வாலும் இல்லாமல் என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னமோ மளிகை கடையில் சர்க்கரை ரவை வாங்கிட்டு வேண்டாம்னு திருப்பி தர்ற மாதிரி சத்யாவை வேண்டாம்னு தள்ளிட்டு போனால் என்ன அர்த்தம்? நியாயமான கோபம் மிஸ்டர் தீபன். உங்கள் தங்க மலிவான நடத்தை உள்ளவங்கிறதால வேண்டாமுங்கிறேன், போதுமா காரணம் என்றான். இதோ பாருங்க, என் தங்கையை அசிங்கமாக பேசினீங்கன்னா நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். இந்த கோபத்தையும் அக்கறையையும் அவளை வளர்க்குறதுல காட்டியிருந்தா இந்த அவமானம் நேர்ந்திருக்காதே தீபன். இந்தாங்க, இதை படித்து பாருங்க, உங்கள் அன்பு தங்கையோட யோக்கியதைய. சத்யா கூனி குறுகி மகனை இறுக்கி அணைத்து கொண்டு கண்ணீர் வடித்தாள்.
படித்த தீபன் முகம் சிவக்க சத்யாவை பார்த்து தூ என்று காரி துப்பினான். அடுத்தடுத்து கடிதம் கைமாற சத்யாவிற்கு எதிரான காட்சிகள் அரங்கேறின. காதல் என்பதையே தீண்டத்தகாத வார்த்தையாக கருதியிருந்த குடும்பம் மகள் ஒருவனை காதலிக்கிறாள் என்பதையே ஏற்றுக்கொள்ள முடியாமல் திணறி வேறு வழியின்றி அவர்களின் உறுதியான அன்பிற்கு கட்டுப்பட வேண்டியிருந்தது. அப்படி இருக்க மகள் அதற்கு முன்பே இன்னொரு காதலில் ஈடுபட்டாள் என்று ஆதாரத்துடன் சொல்லும்போது எப்படி ஜீரணிக்க முடியும்? சத்யாவின் மேல் கேவலமான பார்வைகள் மொய்த்தன, வெறுத்தன. கௌரவமான குடும்பம் எங்களோடது. எல்லாத்தையும் மறைச்சு உங்கள் பொண்ணு என்னை ஏமாத்திட்டா. ஆனது ஆச்சு, மறந்து மன்னிச்சு ஏற்றுக்கங்கன்னு தயவு பண்ணி யாரும் டயலாக் பேசாதீங்க. நான் மகான் அல்ல. இந்த ஒன்றரை வருஷம் வாழ்ந்ததையே ரொம்ப அசிங்கமாக நினைக்கிறேன். இந்த குழந்தை என்னோடது, அதை உறுதியாக சொல்ல முடியும். அதனால் என் குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிட சொல்லுங்கள். உங்கள் பொண்ணை நீங்களே வச்சுக்கோங்க என்றான். சார், உங்களுக்கு வேண்டாம்னு தூக்கி எறிஞ்சிட்டு போங்க. அதுக்கே எங்கள் தலையில் கட்ட நினைக்கிறீங்க? நாங்களும் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். தங்கச்சி வாழா வெட்டியாக வந்திருக்கா, வரதட்சணை கொடுமையால் வந்திருக்கானா அது பே அது ஒரு பேர். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னால் வேற ஒருத்தனை லவ் பண்ண காரணத்துக்காக இவளை கொண்டு வந்து விடுறீங்கன்னா நாங்களும் குடும்பத்தோட தூக்கில் தான் தொங்கணும். எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது. இவளுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை சீரழிக்க விரும்பலை. எனக்கு ஒரு தங்கச்சி இருந்தால் அவள் செத்து போயிட்டா. இதோ அவளை பெத்தவங்க, அவங்க அவளை வச்சு காப்பாற்றுக்கிறதா இருந்தால் தாராளமாக தனியாக போய் வச்சுக்கிட்டோம். அவங்கக்கிட்டேயே பேசிக்கோங்க சார் என்றான் தீபன். என்ன தீபன் அப்படி சொல்லிட்ட? நாங்கள் மட்டும் என்ன மானம் போய் வாழ்கிறவங்களா? எனக்கும் பொண்ணே இல்லை, அவளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. நீங்கள் அவளை விரட்டுவீங்களோ வச்சுக்குவீங்களோ இல்லை எரிப்பீங்களோ எங்களுக்கு தெரியாது. தயவு பண்ணி அவளை வெளியே கூட்டிகிட்டு போங்க என்றார் வைகுந்தன். மகாலட்சுமி தான் அலை பாய்ந்தாள். பெற்ற வயிறு எரிந்தது. ஆளாளுக்கு பேசுகிறாங்களே, என் குழந்தை பேச சந்தர்ப்பம் தராமல் அவள் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் என்ன பேசுகிறார் இவரும்? கண்கள் பொங்கின. அப்பா, நீங்களுமா? சத்யா நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் கேட்டாள். கூப்பிடாத தாயே, உன் வாயால் என்ன அப்படி சொல்லி கூப்பிடாத. நாங்கள் என் பிள்ளை நம்பி வாழ்கிறவங்க. இங்கே நின்று அதில் மண்ணள்ளி போட்டுறாத போ என்றார். சத்யா சிரித்து கொண்டாள். பாவம், இவர்களும் தான் என்ன செய்வார்கள்? தீபனின் நிழலில் வாழ்பவர்கள். என்னால் எதற்கு அதற்கும் கேடு. ஆமாம், நான் என்ன தவறு செய்துவிட்டேன் என்று ஆளாளுக்கு என்னை பந்தாடுகிறார்கள். ஒரு நிமிஷம் என்றான். அது நேரம் வரை கவிழ்ந்திருந்த தலையை உயர்த்தி, உங்கள் எல்லோரையும் புரிஞ்சுக்க கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததாகவே நினச்சிக்கிறேன். வேற எதையும் பேச விரும்பவில்லை. என்னாலையும் தனியாக வாழ முடியும். என் குழந்தைய வளர்த்து ஆளாக்க முடியும். உதவின்னு உங்களை தேடி வந்தால் செருப்பால் அடிங்க. ஹலோ, நீங்கள் எங்கே வேணும்னாலும் போங்க, என் பிள்ளையை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க என்றான் ராம்.
பாருங்க மிஸ்டர் ராம், நான் இன்னமும் உங்களை மதிக்கிறேன். பணம் அழகுன்னு முக்கியத்துவம் தராமல் அன்புக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. உங்கள் உயர்ந்த உள்ளத்துக்காக நான் உங்களை குறைத்து பேச விரும்பலை. உங்களுக்கு அபிலாஷ் கிட்ட எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு எனக்கும் உரிமை இருக்குது. ஏன்னா பத்து மாதம் சுமந்து வலிக்க வலிக்க பெத்தவ நான். இப்போவும் உங்கள் அம்மா உங்களை உரிமை கொண்டாடலையா? உன்னை விட எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம்னு நீங்கள் என்கிட்ட சொன்னதில்லையா? தொப்புள் கொடி உறவுங்கிறது சாதாரணமானதா என்ன? அதனால் அபிலாஷ் எப்பவும் என்கிட்ட தான் இருப்பான். இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். அவள் மூலமாக எத்தனை குழந்தை வேணாலும் பெற்றுக்கோங்க. ஆனால் எனக்கு இப்போவும் சரி எப்பவும் சரி என் பிள்ளை மட்டும்தானே உறவு என்றாள். நீ என்ன பேசினாலும் சரி, என் பிள்ளை எனக்கு வேணும். வற்புறுத்துனீங்கன்னா எங்கள் ரெண்டு பேரையும் உயிரோட பார்க்க மாட்டீங்க. என்ன மிரட்டுறியா? என் குழந்தைய கோர்ட்டு மூலமாகவே வாங்கி கொள்ள எனக்கு தெரியும். கோபத்துடன் சவால் விட்டு காரில் ஏறி சென்றான் ராம். தோளில் குழந்தையும் கையில் பெட்டியுமாக பிறந்த வீட்டை கூட திரும்பி பார்க்க மனமின்றி நடந்தாள் சத்யா. தற்காலிகமாக தன் தோழியின் வீட்டில் சில நாட்கள் தங்கினாள். வேலைக்கு மனு போட ராமிடமிருந்த தன் டிகிரி சர்டிஃபிகேட்டுகளை கேட்டாள். அது கிடைத்தால் வேலைக்கு சென்று விடுவாளே. அதனால் கண்ணெதிரே கிழித்து போட்டாள். அப்ளை பண்ணி டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்க பணமோ அவகாசமோ இல்லாததால் வேறு வேலை தேடத் தொடங்கினாள். தோழியின் உறவினர்கள் மூலமாக வீடு வீடாய் சென்று கணக்கெடுக்கும் மார்க்கெட்டிங் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை கிடைத்தது. குழந்தையை தோழியின் வீட்டில் விட்டு சென்றாள். கடினமான உழைப்பு, இயந்திரத்தனமான உலகில் நேரங்களை எண்ணி செலவிடும் மனிதர்களில் இப்படி வீடு வீடாய் வரும் ரெப்ரசன்டேட்டிவ்களை மதித்து பதில் சொல்பவர்கள் எத்தனை பேர்? என்னமோ வீட்டை நோட்டமிட்டு கொள்ளையடிக்கவே வருவது போலவே விரட்டுவதும் முகம் சுளிப்பதும் அவர்களும் மனிதர்கள், அதுதான் அவர்கள் தொழில் என்று எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறார்கள்? கணக்கெடுக்கும் வீட்டில் எண்ணில் கையை கொண்டுதானே அவர்களுக்கு கமிஷன் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அனுபவம் சத்யாவுக்கும் நேர்ந்தது. நானும் இதே வேலை பார்ப்பவர்களை மதித்து பதில் சொல்லாமல் பிஸியாக இருக்கிறேன் என்று அனுப்பிவிடவில்லையா? அவளுக்கும் அதே மாதிரி பதில்கள் நிறையவே கிடைத்தன. ஆனால் சோர்ந்து போகவில்லை. குழந்தையின் முகம் நினைவிற்கு வரும். டானிக் பருகியது போல் சுறுசுறுப்பு ஆகிவிடுவாள். அலைந்தாள், திரிந்தாள், கஷ்டப்பட்டு சம்பாதித்தாள். கண்ணுக்கு கண்ணான குழந்தையின் முகம் பார்த்து வேதனைகள் மறந்தாள். சின்னதாய் தனி வீடு பார்த்தாள். தன் தேவைகளை குறைத்தாள். வருமானம் வீட்டு வாடகைக்கும் குழந்தையின் பராமரிப்பிற்குமே சரியாக இருந்தது. அவளின் உணவு குறைந்தது, உடல் இளைத்தது. ஆனாலும் வைராக்கியமாய் உழைத்தாள். அலுவலகம் முடிந்ததும் நேர குழந்தையை பார்க்க வந்து விடுவான் ராம்.
வீட்டிற்குள்ளேயே வரமாட்டான். வாசலில் தன் காரில் வைத்து மகனிடம் கொஞ்சுவான். அவளிடம் விவாகரத்து கேட்டும் குழந்தையை ஒப்படைக்கச் சொல்லியும் கேஸ் போட்டிருந்தான். சத்யா தைரியமாய் நம்பிக்கையுமாய் இருந்தாள். அபிலாஷ் தனக்குத்தான் என்பதில் உறுதியாய் இருந்தாள். அவள் வீட்டிற்கு எதிரே காளிமனை இருந்தது. அங்கே அவளையே பார்த்தபடி ஒரு ஆண் நிற்பதை சில நாட்கள் கழித்தே உணர்ந்தாள். அவன் தன்னையே பார்ப்பதும் அவள் பார்த்தால் இழிப்பதுமாய் நடுங்கினாள். பாதுகாப்பில்லாத பெண் என்பதை நோட்டமிட்டிருந்தவன் ஒரு நாள் வீட்டுக்குள்ளேயே நுழைந்து விட்டான். அவனை எதிர்பார்க்காத சத்யா பயத்தில் மூச்சு விடவும் மறந்தாள். பயத்தில் காய்ச்சலே வந்துவிட்டது. சத்யாவுக்கு நினைத்து பார்க்க கூட பயந்தாள். அன்று உள்ளே நுழைந்த அந்த காளி பயலின் பார்வையும் சிரிப்பும். ஏய் ஏய் யார் நீ? ஏன் உள்ளே வந்த? வெளியே போ. குழந்தைய வச்சுக்கிட்டு தனியாக இருக்க போல. உன் பேர் என்ன? இப்போ வெளியே போக போறியா இல்லை சுற்றி ஊரை கூட்டவா? எதுக்கு அவசரப்படுற? எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். என் பொண்டாட்டியும் ஓடி போயிட்டா. நீ எதுக்கு வேலைக்கு போய் அல்லாடுற? நான் பார்த்துக்கிறேன். தினமும் காரில் வந்துட்டு போகிறானே அவன் யாரு? என்ன மாதிரி ரூட் போடுறானா? யாரையோ நம்பி ஏமாந்துட்ட போல பிள்ளைய கொடுத்துட்டு ஓடி போயிட்டானா? ராஸ்கல் உன்னை மூளையில் சாத்தி வைத்திருந்த துடப்பத்தை எடுத்தாள். என்னடி பத்தினி வேஷமாக போடுற? கார் வச்சுருந்தாதான் படுப்பியா? உன்னை அப்புறமா பார்த்துக்கிறேன். இந்த முரளையை பகைச்சிக்கேனா ஒழுங்காக வாழ்ந்துட முடியாதுன்னு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சுக்குவ. நான் யார், என் பலம் என்னன்னு தெரியாதுல, காட்டுறேன். விருட்டென வெளியேறினான். அன்று படுத்தவள்தான். வேலைக்கு போகக்கூட முடியாத அளவு காய்ச்சல். ஒரு பெண் தனியே சுயபலத்துடன் தலை நிமிர்ந்து வாழவே முடியாதா? ஏன் என்னை நோக்கி இத்தனை அம்புகள்? இது நாள் வரை ராம் குழந்தையை பார்க்கும் பொழுது குழந்தையை வாசலில் விட்டு விடுவாள். ராம் தூக்கி கொண்டு காருக்கு போய்விடுவான். இருவரிடமும் எந்தவித பேச்சுவார்த்தையும் இல்லை. கடந்த இரண்டு நாட்களாக அலுவலகத்தில் அதிக பணி காரணமாக குழந்தையை பார்க்க ராமினால் வர முடியவில்லை. அன்று வந்தவன் சத்யாவை பார்த்து வியந்தான். என்னவாயிற்று இவளுக்கு? ஏன் இப்படி இருக்கிறாள்? குழந்தையை அவனிடம் கொடுத்தவளின் பார்வை தெருமுனையில் பார்த்து கொண்டிருந்த முரளியை பார்த்துவிட்டது. உடம்பு தன்னிச்சையாய் நடுங்கியது. குழந்தையுடன் திரும்பினான் ராம். ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும். ம், உள்ளே வாங்க. இல்லை, இங்கேயே இருக்கிறேன். என்ன விஷயம்? வாசலில் வச்சு பேசுகிற விஷயம் இல்லை. நம்ம விஷயம் தெருவுக்கே வந்தாச்சு. வாசலில் வச்சு பேசுறது தப்பு இல்லை. வாசலோட உங்கள் பயணம் முடிஞ்சு போகிறதால தான் என்னை தப்பான கோணத்தில் பார்க்க வச்சிருக்கு. ராம் புருவம் உயர்த்தினான். அதோ அங்கே நிற்கிறானே, அவன் பேர் முரளியாம். திடீர்னு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டான் என்றபடி அன்று நடந்தவைகளை கூறினான். அதனால் நீங்கள் உள்ளே வந்து உட்கார்ந்துட்டு போனால் அவனுக்கு ஒரு பயம் வரும் என்றாள் மிரட்சியுடன். சாரி, கேஸ் கோர்ட்டில் இருக்கிறப்ப நான் வீட்டுக்குள்ளே வர்றது சரியாக இருக்காது என்றவன் யோசனையுடன் காருக்கு போனான். சத்யா அவன் முதுகையை வெறித்து பார்த்தாள்.
விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. வக்கீல் வைத்துக்கொள்ள சத்யாவுக்கு வழியில்லை. அவளே வாதாடினாள். எதிர்க்கட்சி வக்கீல் கேட்ட கேள்விகளுக்கு உண்மையை மட்டுமே பதிலாக தந்தாள். திருமணத்திற்கு முன்பு மகேந்திரன் என்பவருடன் உங்களுக்கு காதல் இருந்ததா? ஆமாம். ஆனால் அது கேட்டதற்கு மட்டும் பதில் தந்தால் போதும், விளக்கம் வேண்டாம். குழந்தையுடன் தற்கொலை செய்து கொள்வேன் என்று எனது கட்சிக்காரரிடம் மிரட்டினீர்களா? ஆமாம். இப்போது நீங்கள் பார்க்கும் வேலையில் கிடைக்கும் சம்பளம் குழந்தைக்கும் உங்களுக்கும் போதுமானதாக உள்ளதா? இல்லை. அப்படியானால் குழந்தையை இனி வரும் காலத்தில் எப்படி படிக்க வைத்து ஆளாக்கப் போகிறீர்கள்? என்னால் முடியும். என் பிள்ளைக்காக பிச்சை கூட எடுப்பேன். முரளி என்பவரை உங்களுக்கு தெரியுமா? அவர் யார் என்று தெரியாது. ஆனால் ஒரு நாள் என் வீட்டுக்குள். தெரியுமா தெரியாதா? அதற்கு மட்டும் பதில் கூறுங்கள். தெரியும். எத்தனை வருடங்களாக? வருடங்களாக அல்ல, மாதங்களாக. அதாவது நீங்களும் உங்கள் கணவரும் பிரிந்த பிறகு கடந்த ஒன்பது மாதங்களாக. ஆமாம். முரளி உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறாரா? வந்திருக்கிறார். That's all your honour. Mister Sathya நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்தான். ஆனால் நல்ல நடத்தை கொண்டவர் அல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. இல்லாவிட்டால் பெற்றவர்களும் சகோதரரும் கூட ஏன் அவருடன் தொடர்பு வைத்து கொள்ளவில்லை? அவர் நல்ல மனைவியாகவோ நல்ல மருமகளாகவோ என்றுமே நடந்து கொண்டதில்லை. சற்றென்று உணர்ச்சி வசப்படக்கூடிய இவரால் குழந்தை அபிலாஷிற்கு ஆபத்து காத்திருக்கிறது. அவர் வாழும் வாழ்க்கையும் வீட்டிற்கு வந்து செல்லும் தொடர்புகளும் அபிலாஷ் வாழ தகுதியடையதல்ல. குழந்தையின் எதிர்காலம் கருதி அவனை அவனுடைய தகப்பனார் மிஸ்டர் ராமிடம் ஒப்படைக்கும்படியும் அவர் மனைவியிடமிருந்து விவாகரத்தும் கிடைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour என்றார். திறமையாக வாதாடினார் வக்கீல் இளங்கோவன். சத்யா மிரள மிரள விழித்தாள். அதெப்படி இங்கே கூட பொய் பேசுகிறார்கள்? பாவம், அவளுக்கு தெரியவில்லை வக்கீல் பொய்யை தவிர வேற எதையுமே பேசுவதில்லை என்று. தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. எனக்கும் முரளிக்கும் கள்ளத்தொடர்பு இருப்பதாக அந்த வக்கீல் சொன்னானே, அதை கேட்டுக்கொண்டு ராம் சும்மாதானே இருந்தார். அவரிடமே அவனை பற்றி சொல்லியிருக்கிறேனே, ஏன் இப்படி எல்லாருமே என் நடத்தை மீது கரி பூசுகிறார்கள்? அபி, அபிக்கண்ணா, நீ சொல்லுடா, அம்மா தப்பானவளா? ம், உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க என்னென்னவோ பேசுகிறாங்கடா. நீ அம்மாவை விட்டு போயிட மாட்டியே, உனக்காக தாண்டா உயிரை சுமந்துக்கிட்டு இருக்கேன். நீயும் என்னை விட்டு போயிடாதடா அம்மா மா. மழலை மொழியுடன் அம்மாவின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டான் அபிலாஷ். ஆனால் தீர்ப்பு சத்யாவுக்கு எதிராகவே அமைந்தது. அவளுக்கும் ராமிற்கும் விவாகரத்து வழங்கியதோடு குழந்தையின் எதிர்கால நலன் கருதி தந்தையிடம் ஒப்படைக்கும்படியும் வாரத்தில் ஞாயிறு பகல் முதல் மாலை வரை சத்யா குழந்தையை பார்க்கலாம் என்றும் ஒரு தாயின் வேதனை மீது அம்பெய்தி துடிதுடிக்க வைத்து தீர்ப்பை எழுதினார் நீதிபதி. இடிந்து போன சத்யா குழந்தையை இறுக அணைத்து கொண்டாள். இல்லை, நான் என் குழந்தையை தரமாட்டேன், நான் தரமாட்டேன். என்னையா தீர்ப்பு எழுதுறீங்க? உங்களுக்கு பிள்ளை குட்டி கிடையாதா? என் பிள்ளை எனக்குத்தான். என்கிட்ட இருந்து அபியை பிரிச்சுடாதீங்க, நான் தரமாட்டேன். வெறி பிடித்தவள் போல் கத்திக்கொண்டு குழந்தையுடன் ஒரே ஓட்டமாய் வெளியே ஓடினாள்.